நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். 2024 இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 118 அப்படின்னு சொல்லக்கூடிய 118 நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்கரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த 2024 ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரசன்ன முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பெயர்ச்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 4 பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 2 பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் 4 பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பெயர்ச்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாகி போயிருந்தால் கூட தனக்கு சுபத்துவத்தை கூட்டுவாரா, அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா, அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். குரு வக்கர பெயர்ச்சியில் முதலாவது ராசி மேச ராசி. மேச ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அறுவை சிகிச்சை நடந்திருந்தாலோ அல்லது உடலில் அண்டம்னா வயிறு, வயிறு வந்து குருவுக்கு உகந்தது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய். அப்போது வக்கரத்தில் இருக்கும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கும் விரைய செலவு ஏற்படுவதற்கும் ஏற்கனவே அறுவை சிகிச்சை ஏதாவது பண்ணியிருந்தால் மீண்டும் ரீடெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கொடுக்கக்கூடிய இந்த குரு வக்ரம் உங்களுக்கு தொழிலில் அபரிதமான வளர்ச்சியை கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீக்குவார். பொருளாதார வளத்தை பெருக்குவார். ஓய்வின்றி உழைக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். ஆக மேசத்துக்கு ஆண்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி சுபம். மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்னை வேணான்னு சொல்லி ஒதுக்குனவங்க உங்களை நாடி தேடி ஓடி வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் உங்களுக்கு வயசில் மூத்தவங்களும் உங்களுக்கு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் ஏற்பட்ட பகை உணர்ச்சி மாறும். லட்சுமி கடாட்சகம் கூடும். நீங்கள் சொன்னதை கேட்டு நடக்கக்கூடிய செயல்திறனை இந்த குரு வக்கர பயிற்சியில் மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். மேலும் பெண்களுக்கு ஏற்கனவே நகை அணிகலன்களில் ஏதாவது டேமேஜ் ஆகி அதை மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையோ அல்லது பழைய பொருளை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தன்மையோ மாற்றி புது பொருள் புது அணிகலன்கள் சேரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நெடுநாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், இடது காலில் வலிகள்னால் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து முற்றிலும் விடுதலை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இருந்தாலும் உறவு முறையிலையும் உடன் பிறந்தவர்களிடமும் வாக்குவாதத்தை தவிருங்கள். வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு விட்டு கொடுத்து சென்றால் கெட்டுப்போவது இல்லை என்பதை மேசராசி பெண்கள் இந்த வக்ர குரு பெயர்ச்சி உணர்த்துகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேசராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு சார் இந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறது இயலாது, முடியாது, கிடையாது என்பதே இல்லை என்பதை குரு உங்களுக்கு பாடமாக உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு சில ஆசிரியர்கள் பிடிக்கவில்லை என்பது பாடத்தை ஒதுக்குவது நம்ம வாழ்க்கையை ஒதுக்குவதற்கு சமம் என்பதை, சாரி ரிப்பீட் பண்ணுறேன், நம்ம வாழ்க்கையை ஒதுக்குவதற்கு சமம் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்கர பெயர்ச்சி. ஆக இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பின்வரக்கூடிய முழு ஆண்டு தேர்வுக்கு உங்களுக்கு மூளையையும் உங்களுடைய மனதையும் ஷார்ப்பாக வைக்கும். ஆகவே மாணவ மணிகள் தொடர்ந்து படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது சிறப்பான பலனை கொடுக்கும். விவசாயத்துறையினருக்கு போர் போடணும் அப்படின்னு கடன் வாங்கக்கூடிய வேலை இருக்காது. ஏன்னா மழை பெய்யக்கூடிய காலகட்டம், மண்ணும் மணியும் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பெரியவர்களுடைய யோசனையை கேட்டு விவசாயத்தில் சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பான வாழ்க்கையும் அந்த மணின்னு சொல்லக்கூடிய அந்த மணியின் மூலியமாக உங்களுடைய மகத்தான மகசூல் பெருகி மகத்தான வாழ்க்கையை கிடைப்பதற்கு அடித்தளம் வித்திடக்கூடிய குரு பெயர்ச்சி மேசராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு. இந்த அரசாங்க துறை அதிகாரிகளுக்கு, சாரி ரிப்பீட் பண்ணுறேன், அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சற்று சற்று பொறுமைக்காரங்கள், மகத்தான எதிர்காலம் இருக்குது. முன்னே விட்டு பின்னே பேசியவர்கள், உங்கள் ஃபைல் மட்டும் கையெழுத்தாகாமல் இருக்கிறவர்கள், சம்பள உயர்வு கிடைக்காதவர்கள், நெடுதுளைக்கு மாற்றப்பட்டவர்களாம் மீண்டும் அருகில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு இன்றும் 36 நாள் செல்ல இருப்பதால் வாக்குவாதத்தை குறைங்கள். உங்களுடைய நடைமுறை நட்பு, நெருங்கிய நட்புட்ட கூட உங்கள் மேலதிகாரிகளை பற்றி வாயை திறக்காமல் இருப்பது வளமான வாழ்க்கைக்கு வித்திடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொறுமையை காருங்கள், பெருமை உண்டு உங்களுக்கு. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு இன்னும் சமீப காலத்தில் வெளி உலகத்துக்கு தெரிய இருக்கிறீர்கள் என்பதை குரு வக்ர பெயர்ச்சி மேசராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு உணர்த்துகிறது. ஆக எப்போல்லாம் நமக்கு சிரமம் வருதோ அப்போல்லாம் கூடுதலாக உழைக்கணும் என்பதை நினைவில் கொண்டு உழைப்பும் ஓய்வும் கலைத்துறையினருக்கு சிறப்பான வாழ்க்கை அமைப்பும். நிறையா உழைச்சிட்டு ஓய்வு இல்லாமல் இருந்தால் நமக்கு பிரெயின் வேலை செய்யாது. அந்த மந்தகாரகனை மாற்றுறது தான் உங்களுக்கு முக்கியம் என்பதை இந்த குரு வக்கர பெயர்ச்சி உணர்த்தக்கூடிய காலகட்டம். சார், பொது பலன் என்ன சார்? அந்த குரு வக்கர பெயர்ச்சியில் மேசத்துக்கு பொது பலன் என்ன சார் அப்படின்னா, பெரும்பாலும் வாக்குவாதத்தை தவிருங்கள், மாலை நேர டிரான்ஸ்லேஷத்தை குறையுங்கள், அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லுங்கள். குரு தகப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லக்கூடிய இந்த சுவாமிமலை முருகனை இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் ஒரு தடவை சென்று வணங்கும் போது ராசிநாதனாகிய முருகனும் தன் தந்தைக்கே பாடம் சொல்லி கொடுத்தக்கூடிய சுப்பையாவோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணியரை வணங்குங்கள். மகத்தான வாழ்க்கை உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சேமிக்க பழகுங்கள். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் 135. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மெரூன் மற்றும் ரோஸ் கலர்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.